வணக்கம். இன்னைக்கு நாம etimes.in கட்டுரையில BiggBossTamilSeason9 பத்தி வந்திருக்குல்ல?
ஆமா ஆமா, பார்த்தேன். VijaySethupathi ஹோஸ்ட் பண்றாருன்னு சொல்றாங்க இல்லையா?
அதேதான். அந்த சீசனுக்கு யார் யார் போட்டியாளரா வர வாய்ப்பு இருக்குன்னு ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்காங்க அந்த கட்டுரையில. அத பத்தி தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
இந்த நபர்கள் யார், அவங்க பின்னணி என்ன, இந்த இ டைம்ஸ் கட்டுரை அவங்கள பத்தி என்ன சொல்லுது, இதெல்லாம் வச்சு ஒரு ஐடியாவுக்கு வரலாம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. பிக் பாஸ்ங்கிறது நீங்க சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஷோ. அதுல வர்றவங்களுக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா கூட அமையலாம். அதுவும் VijaySethupathi தொகுத்து வழங்குறதுனால எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் ஜாஸ்தி. கட்டுரையில கூட சொல்லியிருக்காங்க, இது போட்டியாளர்களுக்கு வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்பு அப்படின்னு.
ஆமா, அதை நோட் பண்ண. சரி, அந்த இ டைம்ஸ் கட்டுரையில முதல் பெயர் யாரோடது இருக்கு?
சொல்லுங்க.
KaniThiru. இவங்க Cooku with Comali season 2 winner 2021ல.
ஓஹோ, கனி. ஆமா.
அதுக்கப்புறம் பாராஷூட்ல ஒரு த்ரில்லர் வெப் சீரிஸ் பண்ணாங்க கிருஷ்ணா கிஷோர் கூட.
சரி.
விஜய் ஆண்டனியோட வள்ளிமயில் படத்துலயும் இருக்காங்கன்னு கட்டுரை சொல்லுது. ஒரு சமையல் ஷோ வின்னர், அப்புறம் ஆக்டிங், இப்போ பிக் பாஸ்.
இதுவே ஒரு நல்ல ஜேர்னி தான் இல்லையா? கட்டுரை சொல்ற மாதிரி ஒரு ஃபார்மேட்ல ஜெயிச்சே அப்புறம் வேற ஃபீல்டுக்கு போய் இப்போ 24 மணி நேரமும் கேமரா முன்னாடி.
இது அவங்களோட அந்த மல்டி டேலண்டா காட்டுது.
அந்த ரிஸ்க் எடுக்கிற தன்மையும் காட்டுதுல்ல.
நிச்சயமா. ஆனா குக் வித் கோமாளி புகழ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? அது பிளஸ்ஸா இருக்குமா, இல்ல அந்த இமேஜை உடைக்க பாப்பாங்களா? அது ஒரு கேள்வி.
கரெக்ட். அடுத்து கட்டுரை திவாகர் பத்தி சொல்லுது. வாட்டர்மெலன் ஸ்டார்னு சொல்றாங்களாம்.
வாட்டர்மெலன் ஸ்டார், அப்படியா? கேள்விப்பட்டது இல்லையே. ஆமா, சோஷியல் மீடியால செம்ம ஃபேமஸ் போல. ஜாலியானவர், ஃபன்னியான போஸ்ட் போடுவார்னு கட்டுரை குறிப்பிடுது.
ஓ, சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர். இப்போ இது காமன் ஆயிடுச்சு இல்லையா பிக் பாஸ்ல?
ஆமா.
ஆனா இந்த சமூக ஊடகங்கள்ல பாக்குற ஜாலி குணம் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அந்த பிரஷர்ல எப்படி இருக்கும்?
அதான் பார்க்கணும்.
அந்த ஆன்லைன் பர்சோனா நிஜத்துல தாக்கு பிடிக்குமா? இந்த வாட்டர்மெலன் ஸ்டார்னு பேரு, அதுக்கு என்ன காரணம்னு கட்டுரையே இல்ல. ஆனா அந்த செல்ல பெயர்
ஏதோ வைரல் விஷயமா இருக்கும்.
இருக்கலாம். அது வீட்டுக்குள்ள எப்படி எதிரொலிக்கும், அந்த ஜாலி குணம் டாஸ்க்ல சண்டையில எப்படி மாறும்னு பாக்குறது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
சரி, சோஷியல் மீடியா பிரபலங்கள்னு சொல்லும்போது இன்னொரு பேர் இருக்கு பாருங்க கட்டுரையில, தியூஹார்.
தியூஹார், கேள்விப்பட்டிருக்கேன்.
இவங்களும் இன்ஃப்ளூயன்சர் தான். அவங்களோட போல்டான ஸ்டைலுக்கு பேர் போனவர்னு கட்டுரை சொல்லுது. இங்க ஒரு எக்ஸ்ட்ரா தகவல், பிக் பாஸ் 9 வீட்டுக்கு ஒரு புது லுக்ல வர்றதா சொல்றாங்க, கொரியன் ஃபேஷன் மாதிரி.
ஓ, அப்படியா? இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. கட்டுரை சொல்ற மாதிரி தோற்றத்திலேயே ஒரு பெரிய மாற்றத்தோட வர்றது, அது என்டர் ஆகும்போதே ஒரு இம்பாக்ட் கொடுக்கும்.
கவனத்தை ஈர்க்கும் இல்லையா?
ஆமா.
அவங்களோட அந்த போல்டு ஸ்டைலோட இதுவும் சேர்ந்தா அது ஒரு கேம் பிளானா கூட இருக்கலாம். ஃபேஷன் மூலமாவே ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ஆனா அது தோற்றத்தோட நின்னுடுமா, இல்ல ஆட்டிடியூட்லயும் இருக்குமா?
அதுதான் கேள்வி. சோஷியல் மீடியா வேற, பிக் பாஸ் வீடு வேற இல்லையா? அந்த வித்தியாசத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு பார்க்கணும்.
சரி, இப்போ சோஷியல் மீடியால இருந்து டிவி பக்கம் வருவோம். கட்டுரையில VJParvathy பத்தி இருக்கு. விஜே பாருன்னு சொல்லுவாங்க.
ஆ, விஜே பாரு தெரியும் தெரியும்.
டிவில நல்ல ஃபேமஸான முகம். கட்டுரை அவங்களோட கான்ஃபிடென்ஸ், அப்புறம் அந்த பேச்சு திறமை, ஹோஸ்டிங் ஸ்கில் இதெல்லாம் சொல்றாங்க. இது பிக் பாஸ்ல யூஸ் ஆகுமா?
நிச்சயமா ஆகும். ஒரு தொகுப்பாளரா இருந்தா கேமரா முன்னாடி தயக்கம் இருக்காது. ஈஸியா மக்கள்கிட்ட கனெக்ட் பண்ண முடியும், தெளிவா பேசுவாங்க. டாஸ்க்ல, விவாதத்துல எல்லாம் இது பிளஸ் தான். ஆனா ஒரு ஹோஸ்ட் எப்பவும் கண்ட்ரோல்ல இருக்க நினைப்பாங்க. பிக் பாஸ்ல அது முடியாது. அந்த பவர் இல்லாதப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அதுதான் மேட்டர்.
கரெக்ட். டிவி துறையில இருந்து இன்னும் ரெண்டு பேர் பேர் இருக்கு கட்டுரையில. முதல்ல VinothBabu.
ஓ, VinothBabu.
சுந்தரி நீயும் சுந்தரன் நானும், தென்றல் வந்து என்னை தொடும்னு சீரியல்ஸ் பண்ணியிருக்கார்.
சரி.
Mr and Mrs Chinnathirai season 2 வின்னரும் கூட. ஸோ சின்னத்திரை ஃபேன்ஸ் மத்தியில நல்ல ரீச் இருக்குன்னு கட்டுரை சொல்லுது.
ஆமா, அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். டிவில பாக்குற முகம்னா ஆரம்பத்துல ஒரு சப்போர்ட் கிடைக்கும்.
அந்த ரியாலிட்டி ஷோ அனுபவமும் இருக்குல்ல?
அதுவும் இருக்கு. மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ஜெயிச்சிருக்காருன்னா போட்டி போடுறது, கேம் ஆடுறது எல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
ஆனா சீரியல் இமேஜுக்கும் நிஜ கேரக்டருக்கும் எப்படி இருக்கும்னு.
அதான், அத ரசிகர்கள் உன்னிப்பா கவனிப்பாங்க.
இதே மாதிரி இன்னொரு டிவி ஆக்டர் பிரவீன் தேவசகாயம்.
ஆ, இவரையும் தெரியும்.
கிழக்கு வாசல், ஈரமான ரோஜாவே மாதிரி சீரியல்கள். இயல்பான நடிப்புன்னு கட்டுரை சொல்லுது.
அப்ப இவரும் டிவி ஆடியன்ஸ்க்கு நல்லா தெரிஞ்ச முகம்தான்.
ஆமா, VinothBabu மாதிரி.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பாருங்க. ஒரே ஃபீல்டுல இருந்து ரெண்டு பாப்புலர் பேர் உள்ள போறாங்க. VinothBabu, பிரவீன் தேவசகாயம். இவங்களுக்குள்ள எப்படி இருக்கும்? ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்களா, இல்ல போட்டியா?
அவங்க ஃபேன்ஸ் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க?
எக்ஸாக்ட்லி. ஒருத்தரோட ஸ்கிரீன் டைம் இன்னொருத்தரை பாதிக்குமா? இதெல்லாம் இருக்கு. இவரோட இயல்பான நடிப்பு பத்தி கட்டுரை சொல்லுது. அந்த இயல்பு அங்கேயும் இருக்குமா?
அதான் மில்லியன் டாலர் கேள்வி. சரி, இப்போ கொஞ்சம் வேற மாதிரி ஃபீல்ட்ல இருந்து வர்றவங்கள பத்தி கட்டுரை என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அரோரா சிங்க்லர்.
அரோரா சிங்க்லர், ஓகே.
இவங்க வந்து மாடல், கண்டென்ட் கிரியேட்டர், நடிகைன்னு கட்டுரை லிஸ்ட் பண்ணுது. ஷார்ட் ஃபிலிம்ஸ், மியூசிக் வீடியோஸ் பண்ணியிருக்காங்க. சோஷியல் மீடியாலையும் ஆக்டிவ்.
பல திறமைகள். மாடலிங், ஆக்டிங், கண்டென்ட் கிரியேஷன். இது வந்து பல சிச்சுவேஷன்ஸை சமாளிக்க ஹெல்ப் பண்ணலாம்.
ஆனா
ஆனா பிக் பாஸ்ல ஒரே விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறது முக்கியம். இந்த மல்டி டாஸ்கிங் அவங்களுக்கு ஒரு கிளியர் ஐடென்டிட்டி கொடுக்குமா, இல்ல எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம்னு இருக்குமா?
எந்த முகம் அங்க டாமினேட் பண்ணும்னு தெரியாது இல்லையா? மாடலா, ஆக்டரா, கிரியேட்டரா?
அதான், அது பார்க்க இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். கட்டுரை அதை சொல்லல.
அடுத்து நடிகர் எஃப்ஜே ஆதிசயம்.
ஆதிசயம். ஓ, சுழல்ல வந்தாரு.
ஆமா, சுழல், த வார்டெக்ஸ் வெப் சீரிஸ், அப்புறம் அரண்மனை 4 படத்திலும் நடிச்சிருக்காருன்னு கட்டுரை சொல்லுது.
அப்போ வெப் சீரிஸ், சினிமா ரெண்டுத்துலயும் அனுபவம் இருக்கு. இதுவும் நல்ல விஷயம். சுழல் மாதிரி ஒரு சீரியஸான வெப் சீரிஸ், அரண்மனை 4 மாதிரி ஒரு கமர்ஷியல் படம், ரெண்டு வெவ்வேறு மாதிரி அனுபவம்.
கேரக்டர்களை புரிஞ்சுக்க இது ஹெல்ப் பண்ணுமா?
பண்ணலாம். சக போட்டியாளர்களை அனலைஸ் பண்ண, இல்ல ஸ்ட்ராட்டஜி போட. ஒரு நடிகரா அவர் எமோஷன்ஸை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவாரு, இல்ல எப்படி வெளிக்காட்டுவாரு, அதுவும் முக்கியம்.
இப்போ இந்த லிஸ்ட்ல ஒரு ஸ்பெஷலிஸ்ட், கொங்கு மஞ்சுநாதன்.
ஓ, டிபேட் பேசுவாரே அவரா?
அதேதான். அனல் பறக்கும் விவாத பேச்சாளர்னு கட்டுரை சொல்லுது. பயங்கர ஷார்ப்பா பேசுவார்னு சொல்றாங்க.
பிக் பாஸ்ல டிபேட்டரா? இது செம இன்ட்ரெஸ்டிங்.
ஆமா, பிக் பாஸ் 8 புகழ் ரஞ்சித்தோட கவுண்டம்பாளையம் படத்துலயும் நடிச்சிருக்காராம்.
அப்படியா? சரி. ஆனா இந்த விவாத திறமை பிக் பாஸ் வீட்ல அது பெரிய வெப்பன்.
டாஸ்க்ல யூஸ் ஆகும்.
ஆமா, தன் பாயிண்ட சொல்ல, ஜெயிக்க உதவும். ஆனா இதே திறமை தேவையில்லாத சண்டைக்கும் வழிவகுக்கும்.
ஆனா
அனல் பறக்கும் விவாதம் பண்றவரு அமைதியா இருக்க வேண்டிய இடத்துல இருப்பாரா?
எல்லாத்தையும் விவாதமா மாத்திடுவாரோ?
அதுதான். அந்த திறமையை எப்படி யூஸ் பண்றாருங்கிறது தான் முக்கியம். பிளஸ்ஸா மைனஸான்னு அப்பதான் தெரியும்.
சரி, அடுத்து ரம்யா ஜூ.
ரம்யா ஜூ.
இவங்களும் ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் தான். ஆனா கூடவே நாட்டுப்புற நடனக் கலைஞர்னு கட்டுரை சொல்லுது.
ஓ, ஃபோக் டான்சரா? நல்ல காம்பினேஷன்.
பாரம்பரியம், நவீனம் ரெண்டும் கலந்த மாதிரி. கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, அவங்களோட அந்த எனர்ஜி, அந்த உற்சாகம் வந்து சீசனுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும்னு எதிர்பார்க்குது.
நிச்சயமா. நாட்டுப்புற நடனம்ங்கிறது ஒரு கலை. அதுக்கு ஒரு ஒழுக்கம் வேணும், கலாச்சார புரிதல் இருக்கும்.
அதே சமயம் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரா இருக்கிறதுனால
ஆமா, ட்ரெண்ட்ஸ் தெரியும், எப்படி பிராண்ட் பண்றதுன்னு தெரியும். இந்த ரெண்டு உலகமும், ட்ரெடிஷ்னல் ஆர்ட், மாடர்ன் டிஜிட்டல், அவங்க பர்சனாலிட்டியில எப்படி ஒன்னு சேருது?
அது பிக் பாஸ்ல எப்படி வெளிப்படும்?
அதுதான் பார்க்கணும். அந்த உற்சாகம் பிரஷர் டைம்லயும் இருக்குமா? அந்த டான்ஸ் ஸ்கில் டாஸ்க்ல யூஸ் ஆகுமா?
பார்க்கலாம். கடைசியா இந்த லிஸ்ட்ல ஒரு சீனியர் பேர் இருக்கு. இயக்குனர் மற்றும் நடிகர் PraveenGandhi.
ஓ my God, Praveen காந்தியா?
ஆமா, ரட்சகன், ஜோடி ஸ்டார், புலிப்பார்வைன்னு படங்கள் பண்ணினவர். பல வருஷ சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் கட்டுரை சொல்லுது.
இது பெரிய விஷயம். ஒரு அனுபவமிக்க டைரக்டர் உள்ள வர்றது, அது மொத்த டைனமிக்கே மாத்திடும்.
எப்படி?
ஒரு டைரக்டருக்கு வந்து ஆட்களை படிக்கிற திறமை இருக்கும், சிச்சுவேஷனை கணிக்க முடியும்.
மத்தவங்கள கேரக்டர்ஸா பாப்பாரா?
இருக்கலாம். அவரோட அனுபவம் மத்தவங்களுக்கு கைடன்ஸா இருக்குமா, இல்ல அதுவே ஒரு அத்தாரிட்டியா மாறிடுமா?
அவர் பண்ணின படங்கள் ஜானர் வேற, ரியாலிட்டி வேற இல்லையா?
ஆமா, ஒரு டைரக்டரா இந்த ரியாலிட்டி ஷோவை எப்படி டீல் பண்ணுவாரு, எப்படி கேம் ஆடுவாரு, இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
அப்போ இந்த இ டைம்ஸ் கட்டுரை அடிப்படையில பார்த்தா சீசன் 9 லிஸ்ட் செம கலவையா இருக்கு இல்ல?
பயங்கரமான கலவை. டிவி ஸ்டார்ஸ், சினிமா ஆளுங்க, social media influencers, debater, dancer, director, என்ன மாதிரி பின்னணி, என்ன மாதிரி அனுபவம்.
இந்த கலவை என்ன சொல்ல வருது?
இத மொத்தமா பார்த்தா, இந்த லிஸ்ட் உண்மையா இருந்தா இந்த சீசன்ல நிறைய கான்ட்ராஸ்ட் இருக்கும். நிறைய சுவாரஸ்யமான ரிலேஷன்ஷிப்ஸ் உருவாகலாம். ஒரு பக்கம் PraveenGandhi மாதிரி சீனியர், இன்னொரு பக்கம் திவாகர், தூஹார், ரம்யா ஜோ மாதிரி யங்ஸ்டர்ஸ்.
கேமராவுக்கு பழக்கமானவங்க, வார்த்தையால மோதுறவங்க. ஆமா.
VJParvathy, VinothBabu மாதிரி ஆட்கள். அப்புறம் கொங்கு மஞ்சுநாதன், கனி, ஆதிசயம், அரோரா மாதிரி மல்டி ஃபேஸ்ட் ஆளுங்க. இந்த திறமைகள், வயசு வித்தியாசம், பேக்ரவுண்ட் எல்லாம் ஒரே வீட்டுக்குள்ள மோதும்போது
சண்டையும் வரும், சிநேகமும் வரும்.
நிச்சயமா புது கூட்டணிகள் உருவாகும். கட்டுரை சொன்ன மாதிரி இது வெறும் என்டர்டெயின்மெண்ட் இல்ல, இது ஒரு சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி. வேற வேற உலகத்து ஆட்கள் பிரஷர்ல எப்படி இருப்பாங்கன்னு பார்க்க ஒரு சான்ஸ்.
கரெக்டா சொன்னீங்க. etimes.in கட்டுரையில சொன்ன இந்த BiggBossTamilSeason9 சாத்தியமான போட்டியாளர்கள் பத்தின இந்த அலசல்ல எங்க கூட இருந்தவங்களுக்கு நன்றி.
ஆமா.
VijaySethupathi தொகுத்து வளர போற இந்த சீசன் எப்படி இருக்கும், இந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க நிஜமாவே வராங்களா, வந்தா எப்படி விளையாடுவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆமா, ஆரம்பத்துல சொன்னோம்ல, இது அவங்க வாழ்க்கைய என்றென்றைக்குமாக மாற்றக்கூடும்னு. இங்க நாம யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு.
என்னது?
இந்த கட்டுரை ஒரு லிஸ்ட் கொடுத்துருச்சு, அவங்க பேக்ரவுண்ட் சொல்லுச்சு. ஆனா பிக் பாஸ் வீடுங்கிறது 24x7 camera, கஷ்டமான டாஸ்க்கு, தனிமை, ஆட்களோட பிரச்சனை, இதெல்லாம் ஒரு பயங்கர பிரஷர் கொடுக்கும்.
ஆமா, அந்த பிரஷர் தான் மெயின்.
அந்த பிரஷர்ல இந்த கட்டுரையில சொன்ன திறமையோ அனுபவமோ மட்டும் ஜெயிக்க வைக்குமா? இல்ல. அந்த அழுத்தத்தை தாங்குற மென்டல் ஸ்ட்ரெங்த், அந்த நிதானம், இதுதான் முக்கியமா.
யாருடைய வாழ்க்கை உண்மையிலே மாறுங்கிறது தான் கேள்வி.
எக்ஸாக்ட்லி. இந்த கட்டுரை கணிச்ச மாதிரி இல்லாம இந்த அனுபவத்தால யாருடைய லைஃப் ஒரு புது எதிர்பார்க்காத டைரக்ஷன்ல போக போகுது, இதுதான் நாம இந்த சீசன்ல பார்க்க வேண்டிய அடிப்படையான விஷயம். அதை நீங்க யோசிச்சு பாருங்க.